அப்புறம் வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நிறைய பேர் பாயா கேலா அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அதுவும் இல்லாமல் ஏகப்பட்ட மெசேஜ் வந்திருந்தது. நான் எல்லாமே பார்த்துட்டு தாங்க இருக்கேன். நிறைய பேருக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல, முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன். அப்புறம் பத்து நாள்லேருந்து நாங்கள் அங்கே ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். மது இன்னும் க்யூர் ஆகலை. பாயா கேலா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் வெயிட் பண்ண வச்சு வியூஸ் வாங்கி சம்பாதிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நாங்கள் அப்படி நினச்சிருந்தோம் அப்படின்னா மது ப்ரெக்னெண்ட்டாக இருந்த ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரைக்கும் நாங்கள் வீடியோ போட்டு எவ்வளவோ நாங்கள் சம்பாரிச்சிருக்கலாம். அதை நாங்கள் பண்ணலை. ஒரு டூ டேஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், நம்ம விளாக் வந்துகிட்டே இருக்குது. நான் நிறைய விளாக்லாம் எடுக்கவே இல்லை. மது இங்கேருந்து ஹாஸ்பிட்டல் போனது அப்புறம் டெலிவரி ஆகி வீட்டுக்கு வந்த வரைக்கும் தான் நான் விளாக் எடுத்திருக்கேன். ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு விளாகாக வந்துட்டு இருக்கும். மறக்காமல் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் டூ டேஸில் ஒன் பை ஒன்னாக விளாக் வந்துகிட்டே இருக்கும். கீழே எங்களோட சேனல் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விளாக் வந்துகிட்டே இருக்குது. எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்த நல்லுள்ளங்கள் எல்லாருக்கும், வாழ்த்து தெரிவிச்சிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
டிக்டாக்ல நமக்கு ரொம்ப பிடிச்ச கப்பல் பார்த்தீங்கன்னா mani madhu. இவங்கள பற்றி அந்த பேபி இவங்களோட அப்டேட்ஸ், ப்ரெக்னன்சி அப்டேட்ஸ் எல்லாம் நீங்கள் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ அந்த கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மணி வந்து இப்போ அவங்களோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஓகேங்களா? அவங்களோட கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்துட்ருக்கேன். நீங்கள் எனக்கு எங்களுக்கு விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏன் யூடியூப்பில் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கான பதிலும் இன்னும் ஒன்று ரெண்டு டேயில் நான் வந்து யூடியூப்பில் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மணி ப்ரோ வந்து சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா?